R J மீடியாவால் வழங்கப்பட்ட இருமாத கால ஊடக பயிற்சி நெறி எனக்கு பெரும் வாய்ப்பாக அமைந்தது. முழு விருப்பின்றி பல்வேறுபட்ட சந்தேகங்களோடு தான் நான் இப்பயிற்சி நெறியில் இணைந்தேன். இருந்தும் ஒவ்வொரு வகுப்பின் நிறைவிலும் முதல் பேட்ச் மாணவர்களினுடைய பின்னூட்டம்தான் என்னை பெரிதும் இவ்வூடக பயிற்சி நெறியிலே இணைய கவர்ந்தது என்று கூறலாம். முதல் நாள் வகுப்பிலே எம் ஆசானின் கற்பித்தல் பாங்கும் கண்டிப்பான கரிசனையும் ஊக்குவிப்புமே என்னை ஆழ்ந்து அவதானிக்கச் செய்ததோடு ஊடகத்துறை மீதான ஆர்வத்தையும் தூண்டியது. இவ்வாய்ப்பினை நான் தவறவிட்டிருந்தால் ஊடக உலகிற்கு என்னை கரம் பிடித்து அழைத்த இப்பயணத்தின் பலனை நான் அடையாமலே விட்டிருப்பேன் என்று சஞ்சலப்பட்டிருக்கக்கூடும். எந்த ஒரு பயிற்சி நெறியாக இருந்தாலும் அதனுடைய ஆசானை பற்றி மாணாக்களுக்கு தெரிந்திருக்கும். ஆனால் எமது இப்பயிற்சி நெறியானது இவ்வியல்பு நிலைக்கு முற்றிலும் மாற்றமான ஒன்றாகும். எம் ஆசானின் பெயர் என்ன, அவரது ஊர் என்ன என்பது பற்றிய அவரை பற்றிய தனிப்பட்ட தகவல்கள் எங்களுக்கு தெரியாது. உங்களை பற்றி ஏதேனும் விவரங்களை கூறுங்களேன் என்று எங்களால் கோரப்பட்ட போதெல்லாம், என்னை பற்றி நீங்கள் ஏதும் அறிய தேவையில்லை, என்னிடமுள்ள ஊடக அனுபவத்தையும் அறிவையும் நீங்கள் பற்றி கொண்டு உங்கள் எதிர்காலம் நோக்கி மட்டும் பயணியுங்கள், முயற்சிக்கு என்றும் R J media முதலிடம் வழங்கும் என்பதே எம் ஆசானின் பதிலாயிருக்கும். ஊடகம் பற்றி ஒவ்வொரு பாடப்பிரிவிலும் பல்வேறு விடயங்களை ஆழமாக கற்றுக்கொண்டதோடு அவற்றை கோட்பாடாக மட்டுமன்றி எம் ஆசானின் வழிகாட்டுடனோடும் அனுபவத்துடனும் நடைமுறை ரீதியாகவும் எங்களால் பெற்றுக்கொள்ள முடிந்தது. ஊடகத்தை பொறுத்தவரையில் ஒரு செய்தியாளன், ஒரு ஊடகவியலாளன், ஒரு அறிவிப்பாளன் எவ்வாறு செயற்பட வேண்டும், எவ்வாறு செயற்படக்கூடாது என்பதனை கட்டம் கட்டமாக கேள்வியால் செப்பனிடப்பட்டே நகர்த்தப்பட்ட இப்பயிற்சி நெறி மூலமாக எம் வாழ்வின் உயர்ச்சிக்கு வேண்டிய அறிவுரைகளை புகட்டி ஊக்கத்திற்கு ஊன்றுகோலாய் எம்மால் முடியாத ஒன்றை முடியும் என்று எமக்கே உணர்த்தி இன்று இவ்வரங்கிலும் எமை ஒன்று திரட்டி எம் திறமைக்கு களம் அமைத்து தந்த எம் ஆசானுக்கு நன்றியை தெரிவித்தவளாக எத்தனை பயிற்சி நெறி வந்தாலும் R J media வாய்ப்பளித்த இவ்வூடக பயிற்சி நெறியின் அனுபவங்கள் என் அகத்தினின்று அகலாது என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வஸ்ஸலாம் வஆஹிரு தஅவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.